Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, வாய்ஸ் ஆஃப் டிவைன் மர்சி என்ற யூடியூப் சேனலின் மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் பத்தொன்பதாம் ஞாயிற்றுக்கிழமையில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களும் தலைமைத்துவத்தினுடைய இரு நற்பண்புகளை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஒன்று, நம்பிக்கைக்குரியவராகவும், இரண்டு, அறிவாளியாகவும் இருப்பதற்காக. இன்றைய முதல் வாசகத்திலே அழகாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் சாலமோன் ஞான நூலில் இருந்து சொல்கின்றார். நம்பிக்கைக்குரிய மக்கள் யார் என்றால் தலைமைத்துவத்திற்குரிய உரிய பண்புகளை பெற்றவர்களாக இருக்கும் பொழுது கடவுள் அவர் மீது அளவுக்கு அதிகமாக நம்பிக்கையை எடுத்துரைக்கின்றார். அதேதான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலும் புனித பவுலடிகளார் மூலமாக கடவுள் கொடுக்கும் வாழ்வு என்பது அவர் நம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை அதன் பிரதிபலிப்பாக நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று. இன்றைய நற்செய்தியினுடைய ஊமையை பார்க்கும் பொழுது மிக அழகாக இருக்கின்றது. என்னவென்றால், ஒரு அழகிய ஒரு தலைவன், அத்தலைவன் தன்னுடைய பொறுப்பிற்காக தன்னுடைய வேலையின் நிமித்தமாக வெளியே செல்கின்றார். மீண்டும் வரும் பொழுது பணியாளர் முன்மதியோடு அவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது அத்தலைவன் அந்த பணிவிடையாளருடைய தன் அர்த்தத்தையும் அந்த பணிவிழா பணிவிடை பணிவிடையாளருடைய செயலையும் நிறைவாக பார்க்கின்றார். என்னவென்றால், தனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளையும் தனக்கு கொடுக்கப்பட்ட செயல்களையும் செவ்வனே செய்வது என்பதுதான். ஏனென்றால் தலைவன் எப்பொழுதும் தொண்டனாக முடியாது, தொண்டன் ஒருபோதும் தலைவனாக முடியாது. அவரவருடைய வாழ்க்கைக்கு ஏற்றாற்போல் நாம் வாழும் பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தொண்டனும் தலைவனாகலாம். ஆனால் தலைவன் எப்பொழுதுமே தலைவனாக இருப்பதற்குத்தான் கடவுள் எதிர்பார்ப்பார். இதைத்தான் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் அறிவாளியாகவும் நாம் இருக்கும் பொழுது கடவுள் நம்முடைய உறவு பாலத்தை பலப்படுத்துவார், நம்முடைய உறவு பாலத்தை மென்மேலும் மிகைமைப்படுத்துவார் என்பதை இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இச்செய்தி நம் ஒவ்வொருவருக்கும் என்ன ஒரு அர்த்தத்தை கொடுக்கின்றது? குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், இறை அழைத்தினுடைய வாழ்க்கையாக இருக்கலாம். கடவுள் நம் மீது அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கின்றார். நமக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கின்றார். எதற்காக என்றால், கடவுள் நம் மீது கொண்ட ஆழ்ந்த விசுவாசம்.
அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் நாமும் கடவுள் மீது அளவுக்கு அதிகமாக விசுவாசம் கொள்ளும் பொழுது நாமும் நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாகும். கடவுள் கொடுத்த அந்த கொடையை, பொக்கிஷத்தை அறிவு அறிவு திறனோடு சாலமோன் அரசரை போல நாமும் வாழ்வதற்கு இறைவன் ஒரு பக்குவத்தை கொடுப்பார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, திருப்பாடல் நூற்றி பதினெட்டு எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட கடவுள் மீது தஞ்சம் புகுவதே நலம் என்ற வாக்கிற்கு இணங்க கடவுள் மீது நாம் முழுமையாக தஞ்சம் கொள்ளும் பொழுது கடவுள் கொடுத்த இந்த வாழ்வு, கடவுள் கொடுத்த இந்த வாழ்வு என்பது நாம் ஒவ்வொருவருடைய கடமைகளை நிறைவாக அர்த்தத்தோடு பொறுப்போடு செய்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை மறக்கக்கூடாது. ஆம், என் அன்பிற்கு இனியவர்களே, இன்றைய மூன்று வாசகங்களைப் போல நாமும் முக்கனிகளாக வாழ்வோம். இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.